ம். ம். அ. ம். ம். Sir, sir.
ம், யாருமா, என்ன வேணும்?
வணக்கம் சார்.
ஆ, வணக்கம்.
நானு உங்க வீட்டுக்கு பக்கத்து வீட்ல தான் குடியிருக்கேன் சார்.
ஓஹோ,
எனக்கு கொஞ்சம் ஒரு ஹெல்ப் பண்ணுவீங்களா சார்?
ஹெல்ப் பண்ணணுமா? நான் என்ன ஹெல்ப் பண்ணணும்?
எனக்கு கொஞ்சம் பணம் தேவைப்படுது சார்.
பணம் வேணுமா? எவ்வளோ பணம் வேணுமா?
ஒரு 5000 அர்ஜென்ட்டா தேவைப்படுது சார்.
5000மா? இல்லை, காலையில தான் ஒருத்தங்க கேட்டாங்கன்னு இருக்கிற பணத்தையெல்லாம் கொடுத்துட்டேம்மா.
ப்ளீஸ் சார், அப்படிலாம் சொல்லாதீங்க சார். எனக்கு ரொம்பவே அர்ஜென்ட்டா பணம் தேவைப்படுது சார்.
ம், அவ்வளோ பணம்லாம் இப்போ என்கிட்ட இல்லையேம்மா.
Please sir.
சரி, நீங்கள் முதல்ல உள்ளே வாங்க, உட்காந்து பேசுவோம்.
ஆ.
உட்காருங்க.
ம்.
பரவாயில்ல, உட்காருங்க.
ம்.
ம், சரி, ஏதாவது குடிக்கிறீங்களா?
ஐயோ! அதெல்லாம் வேணாங்க.
சரி, நீங்கள் உட்காந்துருங்க, எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்குது, உள்ளே போயிட்டு வந்துடுறேன்.
ஆ, ஓகேங்க.
இந்தாங்க, இதில் 2000 ரூபா இருக்குது. இப்போதைக்கு நீங்கள் இதை வச்சுக்கோங்க. திரும்ப ஈவினிங்காக வந்து வேணால் 3000 ரூபா வாங்கிக்கிறீங்களா?
கொஞ்சம் பார்த்து ஹெல்ப் பண்ணுங்க சார். கொஞ்சம் அர்ஜென்ட்டா பணம் தேவைப்படுது.
கண்டிப்பாம்மா, கண்டிப்பாக நான் தரேன். அது காலையில் தான் ஒருத்தங்களுக்கு கொடுத்தேன்னு சொன்னல, ஸோ அவ்வளோ பணம் இல்லை.
ம்.
ஈவினிங் நான் வேணா ஏடிஎம்ல எடுத்து வைக்கிறேன். ஆ, அது இருக்கட்டும், உங்கள் வீட்டுக்காரர் என்ன வேலை பார்க்குறாருமா?
என் வீட்டுக்காரரு ஒரு சின்ன கம்பெனில இன்ஜினியரா வேல பார்க்கறாரு சார்.
ஓ, அப்படியா? சேலரி எவ்வளோ வாங்குறாரு?
ஒரு 20,000 வரும், அவ்வளோதான் சார்.
20,000 தான் வாங்குறாரா? நீங்கள் ஏதாவது வேலை செய்கிறீங்களா?
ஆ, இல்ல சார். நான் வீட்ல தான் சார் இருக்கேன்.
வீட்டில் தான் இருக்கீங்களா?
ம்.
ஏம்மா, இந்த காலத்தில் புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் சேர்ந்து வேலை செஞ்சாலே வர்ற காசு பத்தாதுமா.
ம்.
அப்படி இருக்கும்போது நீ வீட்டில் சும்மா இருந்தா உன் வீட்டுக்காரர் வாங்குற 20,000 வச்சு ஃபேமிலியை எப்படிம்மா நீ ரன் பண்ணுவ?
அத நான் அவர்கிட்ட சொல்லி பார்த்துட்டேன் சார். அதுக்கு அவரு நீ வெளியெல்லாம் போய் ஒண்ணும் வேல பார்க்க தேவையில்லன்னு சொல்லிட்டாரு சார்.
ரெண்டு பேரும் வேலை செஞ்சாதான் குடும்பத்தை எந்த பிரச்சனையும் இல்லாமல் நடத்த முடியுமா? இல்லைன்னா இந்த மாதிரி தான் எல்லாருக்கிட்டையும் கை நீட்டுற நிலைமை வந்துரும்மா. சரி, நான் வேணா ஒரு தடவை உங்க வீட்டுக்கு வந்து உங்க வீட்டுக்காரரை நேரில் பார்த்து உங்களை வேலைக்கு அனுப்ப சொல்லி சொல்லி பார்க்குறேன். ஓகேவா?
ஆ, ஐயய்யோ! அதெல்லாம் வேணாம் சார். நான் அவர்கிட்ட பேசுறேன். ஒருவேள அவரு ஒத்துக்கலன்னா, அதுக்கப்புறம் வேணா உங்ககிட்ட சொல்றேன். அப்ப வேணா நீங்க வந்து அவர்கிட்ட பேசி சம்மதிக்க வைங்க சார்.
ம், சரிம்மா. நீ முதல்ல அவர்கிட்ட பேசிப்பாரு.
ம். ம்.
இல்லை முடியாது அப்படி இப்படின்னு சொன்னாருன்னா அப்புறம் நான் வந்து பேசி பார்க்குறேன்.
Okay sir.
ஆமாம், உங்களுக்கு பசங்க எத்தனை பேர் இருக்காங்க?
ஒரே ஒரு பாப்பா மட்டும் தான் சார்.
ஒரே ஒரு பாப்பா தானா? அவ என்ன படிக்கிறா?
அவ இப்போ எல்கேஜி போறா சார்.
ஓ, எல்கேஜி படிச்சிட்டு இருக்காளா? சரி சரி. உங்களுக்கு பொம்பளை புள்ள வேற இருக்கு. நீங்கள் வேலைக்கு போனால் தானே அவளுக்கும் ஏதாவது சேர்த்து வைக்க முடியும். புரிஞ்சுக்கோங்க.
ம்ஹ்ம். Okay sir.
ஓகேம்மா.
Thank you sir.
சரி, இந்த பணத்தை எப்போ திருப்பி கொடுப்பீங்க?
இதா சார். நான் ஒரு 20 டேஸ்ல திருப்பி குடுக்க பார்க்கறேன் சார்.
20 டேஸா? சரிம்மா. நீங்க இங்க பக்கத்துலயே இருக்கிறதுனால எனக்கு இந்த பணத்துக்கு எதுவும் வட்டியெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். ஆனா சொன்ன மாதிரி 20 நாள்ல திருப்பி கொடுத்துருங்க.
ஆ. ம்.
ஓகேவா?
ஆ okay sir. Thank you sir.
ஓகேம்மா, வாங்க.
பேலன்ஸ் 3000 கொஞ்சம் பாருங்க சார்.
ஆ கண்டிப்பாம்மா.
ம். ஓகே.
சாயங்காலம் வாங்க, எடுத்து வைக்கிறேன்.
ஆ okay sir.
ம்.